ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வின்டேஜ் கோலி வந்து திரும்பிட்டார். இதே மாதிரி தான் கோலியை பார்க்க நாங்கள் வந்து விருப்பப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலியுடைய செயல்னால வந்து இப்போ வந்து உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. பட் இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து இது மட்டும் பத்தாது, செய்கை மட்டும் இப்படி இருந்தால் பத்தாது, பேட்லையும் வந்து செஞ்சுரி வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முதல் நாள் ஆட்டம் வந்து மழைனால வந்து பெருசாக நடக்கலை. ரெண்டாவது நாளில் ஆரம்பத்தில் ஸ்விங் இருந்தாலுமே கூட முதல் 3 விக்கெட் மட்டும் மலமலன்னு வந்து போணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீவ் ஸ்மித்து மற்றும் ட்ரேவிஸ் ஹெட் இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் வந்து ஹெட்டுக்கும் இந்தியாவுக்கும் வந்து போன ஜென்மத்து பகை போல் ஏன் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இந்த மாதிரி ஆடுறாரு அப்படின்னே புரிய மாட்டுது. ஹெட்டு வந்து குறிப்பாக அந்த செமிஃபைனல், ஃபைனல் இந்த மாதிரி போட்டிகளில் செஞ்சுரி போட்டு இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு குடைச்சல் கொடுத்து நம்மகிட்டேருந்து கப்பை வந்து பறிச்சிருவார். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலிய தொடர்லையுமே ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து 140 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். இவர் ஒருத்தர் மட்டும்தான் நல்லா ஆடிருப்பார். இவரை மட்டும் நம்ம வந்து ஒரு 50 ரன்னுக்குள்ளே அவுட் ஆக்கியிருந்தோம் அப்படின்னா ஒருவேளை இந்தியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். இப்போ அதன்படியே மூணாவது டெஸ்ட் போட்டியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீவன் ஸ்மித்து கூட சேர்ந்து வேற லெவலில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து இவர் வந்து கொடுத்துட்ருக்காரு. ட்ரேவிஸ் ஹெட் வந்து செஞ்சுரி வந்து போட்டுட்டாரு. இன்னொரு புறம் வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டுட்டாரு. ஒரு ரெண்டு டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 இன்னிங்ஸில் நம்ம வந்து ஸ்டீவன் ஸ்மித்தை ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தோம். பட் இந்த மூணாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கி எழுந்த மாதிரி வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து ரொம்ப சூப்பராக நிதானமாக ஆடிட்டு இருக்காரு. ஹாஃப் செஞ்சுரி போட்டார். ட்ரேவிஸ் ஹெட் வந்து செஞ்சுரி வந்து போட்டுட்டாரு. அதுவும் வந்து இந்த காபா டெஸ்ட் அப்படின்னாலே வந்து அதில் வந்து ட்ரேவிஸ் ஹெட் வந்து சொதப்புவார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வந்து வச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த காபா டெஸ்ட்டில் வந்து கடைசியாக வந்து ட்ரேவிஸ் ஹெட் ஆடின 3 இன்னிங்ஸில் கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. அப்போ வந்து இந்த டெஸ்ட் இவருக்கு செட் ஆகாது, கண்டிப்பாக இந்த காபாவில் வந்து திரும்பவும் வந்து சொதப்ப தான் போகிறார் அப்படின்னு பார்த்தா இந்த முறை பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடி 115 பந்தில் வந்து செஞ்சுரி வந்து ட்ரேவிஸ் ஹெட் வந்து ஃபுல்ஃபில் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களுடைய அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடைக்க முடியாமல் இந்திய வீரர்கள் வந்து திணறி வந்துட்டு இருக்காங்க. இப்போவே ஸ்கோர் வந்து 250+ வந்து போயிருச்சு. கண்டிப்பாக நல்ல ஒரு லெவலுக்கு வந்து ஆஸ்திரேலியா வந்து போயிடுவாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. டாஸ் ஜெயிச்சோன்னா rohit sharma மட்டும் பேட்டிங் எடுத்திருந்தார் அப்படின்னா நம்ம பேட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஆடி இருப்பாங்க. பட் rohit sharma ஆரம்பத்தில் ஸ்விங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவுலிங் போடுறோம்னு சொல்லிட்டாரு. இப்போ அதுவே வந்து இந்தியாவுக்கு வந்து பிரச்சனையாக வந்து மாறப்போகுது. ஏன்னா ஆஸ்திரேலியா மட்டும் வந்து ஒரு 350 ப்ளஸ்லாம் போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதை விட லீடில் போகிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு சூழலில் லபுசாக்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்டிமெண்ட்டை யூஸ் பண்ணி வந்து அவுட் ஆக்கியிருப்பாங்க. அதாவது வந்து லபுசாக்னே வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண பார்த்தாரு ஸ்மித்து கூட சேர்ந்து. அந்த சமயத்தில் போயிட்டு சிராஜ் பார்த்தீங்கன்னா பெயில்ஸை மாற்றி வச்சிருப்பாரு. யூஸ்வலாக virat kohli தான் இதை பண்ணுவார். கோலி சொல்லி தான் இந்த போட்டியில் சிராஜ் அப்படி பண்ணார். கோலி வந்து என்ன பண்ணுவார்னா விக்கெட் விழுகலை, ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகுது அப்படின்னா பெயில்ஸை மாற்றி வைப்பார், விக்கெட் வந்து விழுகும். அந்த மாதிரி சிராஜ் வந்து பெயில்ஸை மாற்றி வச்சார். சிராஜ் வந்து மாற்றி வச்ச பைல்ஸை லபுசாக்னே பார்த்தீங்கன்னா திரும்ப பழைய நிலைக்கு வந்து வச்சிருப்பாரு. இருந்தாலும் நமக்கு ஃபேவராக ஒன்று நடந்துச்சு. சிராஜ் ஓவரில் விக்கெட் விழுகலை அப்படின்னாலும் சிராஜ் வந்து பெயில்ஸை மாற்றி வச்ச அடுத்த ஓவர் வந்து நிதிஷ் ரெட்டி பந்தில் பார்த்தீங்கன்னா லபுசாக்னே வந்து ஸ்லிப்பில் நின்று கோலிக்கிட்டே வந்து கேஷ் கொடுத்து வந்து அவுட் ஆயிருப்பார். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய ரசிகர்களை பார்த்து வாயை மூடுங்கிற மாதிரி virat kohli வந்து செய்கை பண்ணியிருப்பார். ஏன்னா வந்து முன்னாடி மாதிரி இப்போ இல்லை. இப்போலாம் ஆஸ்திரேலிய ரசிகர்கள் வந்து வெறித்தனமாக வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாகவே வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க ரெண்டு டெஸ்ட்டாகவே. இந்த டெஸ்ட்லேயும் வந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து ஒரு கும்பல் வந்து கத்திக்கிட்டே இருந்தப்ப virat kohli வாயை மூடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து செமையான ஒரு பதிலடியை லபுசாக்னி அவுட் ஆனப்போ வந்து கொடுத்துருப்பாரு. நன்றி.